ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம். I am that. ஸ்ரீ நிசர்கதத்த மஹராஜ். சுயம் மட்டுமே மெய்யானது. மகராஜ், உலகம் இருக்கிறது, ஆனால் அது மின்னும் மற்றும் ஒன்றுமில்லாத காட்சியாக இருக்கிறது. அது இருக்கிறது, ஆனாலும் இல்லை. நான் அதை பார்க்க விரும்பும் வரையும், அதில் பங்கு கொள்ள விரும்பும் வரையும் அது இருக்கிறது. நான் அக்கறை எடுப்பதை நிறுத்திவிட்டால் அது கரைந்துவிடும். அதற்கு காரணமோ பிரயோஜனமோ எதுவும் கிடையாது. நாம் துயரத்தோடு இருக்கும்போது அது வெளி வருகிறது. அது எப்படி தெரிகிறதோ அப்படி இருக்கிறது. ஆனால் அதில் ஆழமோ அர்த்தமோ இல்லை. அதை சாட்சி பாவத்தால் பார்ப்பவர்தான் நிஜமானவர். அவரை சுயம் என்றோ ஆத்மா என்றோ அழைக்கலாம். சுயத்திற்கு உலகம் இருக்கிறது, ஆனால் ஒரு வர்ணமயமான நாடகமாக அதை அவர் அது இருக்கும் வரை அனுபவிப்பார். அது முடிந்தவுடன் மறந்து விடுவார். மேடையில் நடக்கும் அனைத்தும் அவரை பயத்தில் நடுங்க செய்யவோ அல்லது சிரிப்பில் உருண்டு புரளவோ செய்யும். இருப்பினும் எல்லா நேரமும் அது ஒரு நாடகம் என்னும் பிரக்ஞையுடன் அவர் இருப்பார். ஆசையோ அச்சமோ இல்லாமல் அவர் அது நடைபெறும் போது மகிழ்ச்சியுடன் அனுபவிப்பார். கேட்பவர், உலகத்தில் மூழ்கியுள்ளவருக்கு பலவிதமான ருசிகளுடைய வாழ்க்கை உள்ளது. அவர் அழுவார், சிரிப்பார், நேசிப்பார், வெறுப்பார், ஆசைப்படுவார், அச்சப்படுவார், துன்பப்படுவார், ஆனந்தப்படுவார். ஆசையும் அச்சமும் இல்லாத ஞானிக்கு என்ன வாழ்க்கை இருக்கும்? அவருடைய விட்டேத்தியான தன்மையினால் வறண்டு போய் விட மாட்டாரா? மகாராஜ், அவருடைய நிலை அவ்வளவு மோசமானதல்ல. அது தூய காரணமற்ற நீர்த்து போகாத பேரானந்தத்தின் சுவையை கொண்டிருக்கும். அவர் மகிழ்ச்சியாக இருப்பார். அதோடு மகிழ்ச்சியாக இருப்பது அவருடைய இயல்பு என்றும் அதை அடைய அவர் எதுவும் செய்யவோ பிரயத்தனப்படவோ வேண்டியதில்லை என்றும் முழுமையாக அவர் அறிவார். அந்த ஆனந்தம் அவருடன் கூடவே இருக்கும். அது உடலை விட மெய்யாகவும் மனதை விட நெருக்கமாகவும் அவரை தொடரும். காரணமில்லாமல் மகிழ்ச்சி இருக்காது என்று நீ கற்பனை செய்து கொள்கிறாய். என்னை பொறுத்தவரை மகிழ்ச்சிக்காக எதையும் சார்ந்திருப்பது மிகப்பெரிய துக்கம். இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் காரணங்கள் இருக்கும். ஆனால் என்னுடைய நிலை எனக்கே சொந்தமானது, முற்றிலும் காரணமற்றது, சுதந்திரமானது, அசைக்க முடியாதது. கேட்பவர், மேடையில் நடக்கும் நாடகம் போன்றதா? மகாராஜ், நாடகம் எழுதப்பட்டு திட்டமிடப்பட்டு ஒத்திகை பார்க்கப்படும். உலகம் சூனியத்திலிருந்து ஊற்றெடுத்து உருவாகிறது, சூனியத்திற்கு திரும்புகிறது. கேட்பவர், உலகை உருவாக்கும் ஒருவர் இல்லையா? உருவாக்கப்படுவதற்கு முன்பு உலகம் பிரம்மாவின் மனதில் இருந்திருக்கிறதா?
மகாராஜ், நீ என்னுடைய நிலைக்கு வெளியில் இருக்கும் வரை பல உருவாக்குபவர்கள், காப்பவர்கள், அழிப்பவர்களை கொண்டிருப்பாய். ஆனால் என்னுடன் வந்துவிட்ட பிறகு நீ சுயத்தை மட்டுமே பார்ப்பாய். உன்னை எல்லாவற்றிலும் பார்ப்பாய். கேட்பவர், எப்படி இருந்தாலும் நீங்கள் இயங்குகிறீர்கள். மகாராஜ், உனக்கு தலை சுற்றல் இருந்தால் உலகம் உன்னை சுற்றி சுற்றுவதாக பார்ப்பாய். காரண காரியம், வேலை மற்றும் அதன் பயன் ஆகிய கருத்துக்களால் ஆட்டி படைக்கப்படுவதால் நான் இயங்குவதாக வெளிப்படையாக பார்க்கிறாய். நிஜத்தில் நான் பார்க்க மட்டுமே செய்கிறேன். எது செய்யப்பட்டாலும் அது மேடையில் நிகழ்த்தப்படுகிறது. சுகமும் துக்கமும் வாழ்தலும் இறத்தலும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ள மனிதனுக்கு நிஜமானவை. எனக்கு அவையெல்லாம் நாடகத்தில் நடப்பவை, நாடகத்தைப் போலவே மெய்யற்றவை. நானும் உன்னை போலவே இந்த உலகத்தை அனுமானிக்கலாம். ஆனால் நீ அதில் இருப்பதாக நம்புகிறாய். நானும் அதை மிக விரிந்த விழிப்புணர்வு கடலில் ஒளிர்கின்ற ஒரு துளியாக பார்க்கிறேன். கேட்பவர், நாம் எல்லோரும் முதுமை அடைகிறோம். வலி, வலுவில்லாமை, முடிவை நெருங்குதல் ஆகியவை இருப்பதால் முதுமை சுகமானதல்ல. வயதான மனிதராக ஞானி எவ்வாறு தன்னை உணர்வார்? தன்னுடைய முதுமை மன தொய்வை அவருடைய உள்மனம் எவ்வாறு பார்க்கும்? மகாராஜ், வயதாக ஆக சந்தோஷமும் அமைதியும் அதிகமாக வளரும். அவர் வீடு அடையத்தானே போகிறார். ஒரு ரயில் பயணி அவர் சேர வேண்டிய இடத்தை நெருங்கும் போது தன்னுடைய சாமான்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வருத்தப்படாமல் இறங்குவது போல அவர் இறங்கி விடுவார். கேட்பவர், கண்டிப்பாக இங்கு ஒரு முரண்பாடு இருக்கிறது. ஞானி எல்லா மாற்றங்களுக்கும் அப்பாற்பட்டவர் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய சந்தோஷம் வளர்வதோ குறைவதோ கிடையாது. வயதடைவதாலும் உடல் வலிமை குறைவதாலும் அவருடைய சந்தோஷம் எப்படி அதிகரிக்கும்? மகாராஜ், முரண்பாடு எதுவும் இல்லை. விதியின் தொடர்ச்சி அதன் முடிவிற்கு வருகிறது. அதனால் மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உடல் ரூபமான இருத்தலாகிய பணி விலகுகிறது. உடலின் சுமை நாளுக்கு நாள் குறையும். கேட்பவர், ஞானி நோய்வாய்ப்படுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஃப்ளூ ஜூரத்தால் அவருக்கு ஒவ்வொரு முட்டியும் வழுக்கிறது, எரிகிறது. அப்போது அவருடைய மனோநிலை எப்படி இருக்கும்? மகாராஜ், ஒவ்வொரு உணர்ச்சியும் மிகச் சரியான சமநிலையில் கருத்தில் கொள்ளப்படும். அதன் மேல் ஆசையோ அல்லது அதை வெறுப்பதோ இருக்காது. அது இருப்பது போல இருக்கும். அதை அவர் வாஞ்சையுடனான பற்றற்ற புன்னகையுடன் பார்ப்பார். கேட்பவர், அவர் தன்னுடைய துன்பத்திலிருந்து விலகி இருக்கலாம். இருப்பினும் துன்பம் அவரிடம் உள்ளது. மகாராஜ், அது உள்ளது. ஆனால் அது ஒரு பொருட்டல்ல. நான் எந்த நிலையில் இருந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனதின் ஒரு நிலையாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். கேட்பவர், துன்பம் என்பது துன்பம்தான். அதை நீங்கள் அவ்வாறுதான் உணர்வீர்கள். மகாராஜ், உடலை உணர்பவர் அதன் துன்பங்களையும் சுகங்களையும் உணர்கிறார். நான் உடலும் அல்ல, அதை உணர்பவரும் அல்ல. கேட்பவர், நீங்கள் 25 வயதானவர் என்று எடுத்துக்கொள்வோம். உங்களுடைய திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்தும் விடுகிறது. பிறகு குடும்ப கடமைகள் உங்களை சூழ்ந்து கொள்கின்றன. நீங்கள் எவ்வாறு உணர்வீர்கள்?
மகாராஜ், இப்போது எப்படி உணர்கிறேனோ அப்படித்தான். புற நிகழ்வுகளால் என் அகநிலை வடிவமைக்கப்படுவதாக நீ வலியுறுத்தி கொண்டே இருக்கிறாய். அது அப்படி அல்ல. எது நடந்தாலும் நான் அப்படியே இருக்கிறேன். என் இருத்தலின் மூலத்தில் ஒரு அடர்ந்த ஒளி புள்ளியாக தூய விழிப்புணர்வு இருக்கிறது. இந்த புள்ளி தன் இயல்பில் கதிர் வீசி அண்டவெளியில் காட்சிகளையும் காலத்தில் நிகழ்வுகளையும் பிரயத்தனப்படாமலும் தன்னிச்சையாகவும் உருவாக்குகிறது. அது வெறுமனே சாட்சியாக மட்டும் இருக்கும் வரையில் பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் பாகுபாடு காணும் புத்தி தோன்றி வித்தியாசங்களை ஏற்படுத்தும் போது இன்ப துன்பங்கள் தோன்றுகின்றன. தூக்கத்தின் போது மனம் செயலற்ற நிலையில் இருக்கும். அதுபோல்தான் இன்ப துன்பங்களும் உருவாக்கும் செயல்முறை தொடரும். ஆனால் அதன் குறுக்கீடு கவனிக்கப்பட மாட்டாது. மனம் விழிப்புணர்வின் ஒரு வடிவம். விழிப்புணர்வு உயிரின் ஒரு தன்மை. உயிர் ஒவ்வொன்றையும் உருவாக்குகிறது. ஆனால் உச்ச உயர்வு எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டது. கேட்பவர், உச்ச உயர்வு எஜமான், விழிப்புணர்வு அதன் வேலையாள். மகாராஜ், அது அவ்வாறு அல்ல. எஜமான் விழிப்புணர்வின் ஒரு பகுதி, அதற்கு அப்பால் இல்லை. விழிப்புணர்வை பொறுத்தவரை உச்ச உயர்வானது படைப்பது மற்றும் அழிப்பது, வடிவமுடையது மற்றும் வடிவமற்றது, வியக்தித்துவமும் வியக்தத்துவமும் ஆகிய இரண்டும் ஆனது மற்றும் ஆவது. இவை எதுவுமே இல்லை. வார்த்தைகள் அதை அடைவதில்லை, மனமும் கூட. கேட்பவர், ஞானி மிகவும் தனித்த ஒருவராக தோன்றுகிறார். எல்லாமும் தானாக. மகாராஜ், அவர் தனித்து இருக்கிறார். ஆனால் அவர் எல்லாமுமே. அவர் இரண்டுமாகவும் இரண்டில் ஒன்றாக கூட இல்லாமலும் இருக்கிறார். அவர் ஒரு ஜீவன் கூட அல்ல. ஆனால் அவர் எல்லாம் இருப்பவைகளின் இருத்தல் அதுவும் கூட அல்ல. எந்த வார்த்தையும் பொருத்தாது. அவர் என்னவோ அவர் அதுதான் அவர். எல்லாமும் உருவாகின்ற ஆதாரமாக. கேட்பவர், இறப்பதற்கு உங்களுக்கு பயமாக இல்லையா? மகாராஜ், நான் என் குருவின் குரு எப்படி இருந்தார் என்று உனக்கு சொல்கிறேன். தன் முடிவு நெருங்குகிறது என்று அறிவித்த பிறகு தன் தினசரி வழக்கங்களை மாற்றாமல் உணவு உண்பதை மட்டும் அவர் நிறுத்திவிட்டார். 11வது நாள் பிரார்த்தனை நேரத்தில் அவர் தீவிரமாக பாடிக்கொண்டும் கை தட்டி கொண்டும் இருந்தபோது திடீரென்று அவர் இறந்து விட்டார். வெறுமனே இரண்டு அசைவுகளுக்கு நடுவே ஊதி அணைக்கப்பட்ட மெழுகுவர்த்தி போல ஒவ்வொருவரும் எப்படி வாழ்கின்றனரோ அப்படி இறக்கின்றனர். எனக்கு இறப்பதை பற்றி பயமில்லை. ஏனெனில் எனக்கு வாழ்க்கையை பற்றிய பயம் இல்லை. நான் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்கிறேன். சந்தோஷமாக இறப்பேன். பிறப்பதுதான் துன்பம், இறப்பது அல்ல. இவையெல்லாம் நீ அதை எப்படி பார்க்கிறாய் என்பதை பொறுத்தது.
கேட்பவர், உங்கள் நிலையை பற்றிய ஆதாரம் எதுவும் இருக்காது. அதை பற்றி எனக்கு தெரிந்ததெல்லாம் நீங்கள் சொல்வதுதான். நான் காண்பதெல்லாம் ஒரு சுவாரஸ்யமான முதியவரைத்தான். மகாராஜ், நீதான் சுவாரஸ்யமான முதியவர், நான் அல்ல. நான் எப்போதும் பிறக்கவில்லை. எனக்கு எப்படி வயதாகும்? நான் எவ்வாறு உனக்கு தோன்றுகிறேனோ அது உன் மனதில் தான் உள்ளது. எனக்கு அதை பற்றி அக்கறை இல்லை. கேட்பவர், கனவாக கூட நீங்கள் ஒரு மிகவும் வழக்கத்திற்கு மாறான கனவு. மகாராஜ், சரி, உன்னை எழுப்பக்கூடிய கனவு நான். அதற்கு அத்தாட்சியாக உன் விழிப்பு இருக்கும். கேட்பவர், நான் இறந்ததாக உங்களுக்கு செய்தி வருவதாக கற்பனை செய்வோம். யாரோ ஒருவர் உங்களுக்கு இன்னாரை தெரியுமா, அவர் இறந்து விட்டார் என்று சொல்லுகிறார். உங்களுடைய எதிர்வினை என்னவாக இருக்கும்? மகாராஜ், நீ வீடு திரும்புவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். இந்த முட்டாள்தனத்திலிருந்து நீ வெளிவருவதை பார்ப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. கேட்பவர், எந்த முட்டாள்தனம்? மகாராஜ், நீ பிறந்திருக்கிறாய், இறக்கப் போகிறாய் என்று நினைப்பது, நீ மனதை வெளிப்படுத்துகின்ற உடல் என்று நினைப்பது மற்றும் இது போன்ற அபத்தங்கள். என் உலகத்தில் யாரும் பிறப்பதில்லை, யாரும் இறப்பதில்லை. சிலர் ஒரு பிரயாணம் சென்று திரும்ப வருகிறார்கள், சிலர் வெளியே செல்வதே இல்லை. ஒவ்வொருவரும் தத்தம் கனவுகளால் சுற்றப்பட்டு கனவு பிரதேசத்தில் பயணிப்பதால் என்ன வித்தியாசம் இருக்க போகிறது? விழிப்பதுதான் முக்கியம். நான் என்பதை மெய் என்றும் அன்பு என்றும் அறிந்து கொண்டால் போதும். கேட்பவர், என்னுடைய அணுகுமுறை அத்தனை பரிபூரணமானது மற்றும் தீர்க்கமானது அல்ல. அதனால்தான் இந்த கேள்வி. மேற்கத்திய நாடுகள் அனைத்திலும் மக்கள் நிஜமான ஒன்றை தேடுகிறார்கள். அவர்கள் பருப்பொருளை பற்றி நிறையவும் மனதை பற்றி சிறிதளவும் விழிப்புணர்வின் தன்மை மற்றும் நோக்கத்தை பற்றி எதுவுமே சொல்லாத விஞ்ஞானத்தின் பால் திரும்புகிறார்கள். அவர்களை பொறுத்தவரை மெய் என்பது புறவயப்பட்டது, வெளியில் இருப்பது, நேரடியாகவோ அல்லது குறிப்பாலோ கவனித்து அறியக்கூடியது மற்றும் விளக்கப்படக்கூடியது. மெய்யின் அக உணர்வு நிலையை பற்றி அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. மெய் என்று ஒன்று இருக்கிறது என்றும் அதை ஜடப்பொருளிலிருந்தும் அதன் வரையறைகள் மற்றும் உருக்குலைவுகளிலிருந்தும் விடுவிக்கப்பட்ட உணர்வால் கண்டுபிடிக்கலாம் என்றும் அவர்கள் அறிய செய்வது மிகவும் முக்கியம். உலகில் உள்ள பெரும்பாலான மக்களுக்கு மெய் என்று ஒன்று இருக்கிறது என்றும் அதை உணர்வில் காணவும் அனுபவப்படவும் முடியும் என்றும் தெரியாது. அதை நிஜமாக அனுபவப்பட்டவரிடமிருந்து அவர்கள் அந்த நல்ல செய்தியை கேட்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியமாக தோன்றுகிறது. அம்மாதிரி கண்டவர்கள் எப்போதும் இருக்கின்றனர். அவர்களுடைய அத்தாட்சி மிகவும் மதிப்புமிக்கது. மகாராஜ், ஆமாம், சுயம் அறிதல் என்னும் உண்மையான நற்செய்தியை ஒருமுறை கேட்டால் மறக்காது. மண்ணில் விழுந்த விதை போல அது சரியான பருவத்திற்காக காத்திருந்து முளைத்து பெரும் மரமாக வளரும். தொடரும். ஓம்.